தயவு. ஆன்மா கோடி சூரிய பிரகாசம் உடையது என்று வள்ளல் பெருமான் கூறுகின்றார். இதன் சூக்கும பொருள் என்ன? அண்டத்தில் ஆண்டவர் ஒளியாக நான்கு இடத்தில் உள்ளார். ஒன்று அக்னி அகம், இரண்டு சூரியன் அகப்புறம், மூன்று சந்திரன் புறம், நான்கு நட்சத்திரம் புறப்புறம். பிண்டத்தில் உணர்வாக இருக்கின்றார். ஒன்று அகம் ஆன்மா, இரண்டு அகப்புறம் ஜீவன், மூன்று புறம் மனம், நான்கு புறப்புறம் இந்திரியங்கள். ஒரு ஜீவனுக்கு அகம் ஆகிய ஆன்மா விழிப்பு நிலை அடையாது சத்த நிலையில்தான் உள்ளது. தன்னிருப்பை தானே அறிய முடியாத ஆணவமாகிய அஞ்ஞான இருளில் சத்தது போல் கிடக்கும் ஆன்மாவுக்கு அகவிழிப்பை அருளிடவே கடவுள் திருவருள் முதலில் ஆன்மாவின் அகப்புறம், அதாவது ஜீவனாகிய உயிர் உணர்வில்தான் மாயா இன்ப துன்ப அனுபவத்தை உண்டு பண்ணி தூய்க்கச் செய்கின்றார். ஆன்மா என்பது கடவுளுக்கு அருள் அனுபவ நிலையமாகும். கடவுள் அகண்ட வெளியில் உள்ள தனது அனாதி இயற்கை உண்மை ஆகிய இருப்பால் தானே பயனுற வேண்டி இந்த ஆன்மாவில் ஆன்மாவில் தான் தனது இருப்பை அனுபவத்தால் பிரகாசம் செய்து கொண்டு என்றென்றும் ஆனந்தமாக வாழ உள்ளார். ஆனால் அனுபவம் என்பது உயிர் உணர்வு உயிர் உணர்வு மூலமாகத்தான் உண்டாக முடியும். அதற்காக தானே ஒரு ஜீவனாக வருகின்றார். சிவனே என்றாலும் அவர் அனுபவ வாழ்வின் நிமித்தமாக தானே ஒரு ஜீவனாக வரும்போது அனுபவம் என்பது பூஜ்ய நிலையிலிருந்துதான் முறைப்படி தொடங்குகின்றது. இயற்கை இன்பமாகிய அருள் இன்பத்தைத்தான் தனது சொந்த சுயானுபவத்தின் மூலமாகத்தான் தெளிய வேண்டியுள்ளது. அப்படி ஆரம்பத்தில் முதலில் ஆன்மாவில் உண்டாகாமல் அதன் மறுபக்கமாகிய உயிர் உணர்வில் தூக்கும் இன்ப துன்ப அனுபவங்கள் எதுவும் சத்துண்மை கொண்டது அல்ல. அசத்தாகிய ஜடமான உலகப் பொருள்களிடத்திலிருந்து பொய்மாயா இன்பம் இன்பத்தை விசாரமில்லாத மயக்க அறிவால் உண்மை இன்பம் போலவே அனுபவிக்கின்றது இந்த ஜீவன். ஜீவசாக்கிரம் ஜீவசொப்பனம் எனப்படும் செயற்கையாகிய விழிப்பு கனவு உறக்கமாகிய கீழ்நிலை அனுபவத்தில் உலகப் பொருள்களிடத்து இந்திரியங்கள் மற்றும் மனம் முதலான கரணங்கள் வாயிலாக உயிர் உணர்வில்தான் பௌதிக உடலில் உண்டாகும் நிகழ்ச்சியையே இன்ப துன்பமாக மயக்கத்தில் தூக்கின்றது ஜீவன். இந்த புறத்துரு இன்ப துன்ப அனுபவ அலைகள் அக ஆன்மாவை ஒருபோதும் தீண்டுவது இல்லை. இதன்